Hi hello guys, welcome to S K Squad YouTube channel. டடான். ரொம்ப நாள் கழிச்சு அப்புறம் வீடியோ போட போகிறேன். ம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம மதுரை திருமங்கலத்தில் பொருட்காட்சி போட்டிருக்காங்க. வைகாசி திருவிழா, காளியம்மன் கோயில் திருவிழாவுக்கு பொருட்காட்சி போட்டிருக்காங்க. அதை பார்க்க போகிறோம். ஃபேமிலி அண்ட் ஸ்குவாட் ரெண்டு பேரோடையும் சேர்ந்து எப்படி வைப் பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ கைஸ், பொருட்காட்சிக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே போக போகிறோம். உள்ளே போய் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம். நம்ம ஸ்குவாட்லேருந்து ஒரு ஆள் தான் வந்து கைக்கு சேர்ந்துருக்கு. இன்னும் ஆள்லாம் வந்துட்டு இருக்காங்க. அவங்க எப்படி வர்றாங்க, என்ன இது அப்படின்றத உள்ளே போய் பார்ப்போம். வாங்க போகலாம். ராட்டினம் மோடு வந்தாச்சு. இப்போ ராட்டினம் ஏற போகிறோம். என்னது யாரு நான் போவா உள்ள? நாங்கள் எந்த ராட்டினம் ஏற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுத்துது இல்லை, இந்த இருக்கு இல்லையா, இதுதான் இப்போ நாங்கள் ஏற போகிறோம். இந்த ராட்டினத்தில் நம்ம ஏறும்போது என்ன பஞ்சாயத்து பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம்.
இங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒருத்தி ஒரு இதுல ஏறணும்னு சொல்றான். நீங்க நீங்களே சொல்லுங்க, அதுல அவ ஏறலாமா ஏறக்கூடாது கமெண்ட்ல சொல்லிருங்க. இங்க பாத்துக்கோங்க. இதுல இந்த மேடம் ஏறணும்ன்றாங்க, ஒரு நியாயமா இல்லையா சொல்லிருங்க.
போடே பாரதி உள்ள விளாடுறா. இந்த விளாடுறான்ல, எவனும் ஏறலன்ட்டாங்க. அதனால பாரதி மட்டும் ஏறி இருக்கா. அவன் மட்டும் ஏறி விளையாட போறா. போடே டிராம்பிளினு. ஏ ஜில்லு, இங்க பாருங்க, ஜில்லு ஏறி இருக்கு. ஓடே ஓடே, எந்திரி எந்திரி, எந்திரிச்சு குதி. இப்ப இந்த ராட்டத்துல தான் நம்ம ஏற போறோம். இதுலதான் இப்ப வந்து நானும் பிரேமாவும் ஏற போறோம். வாங்க அட்ராசிட்டிஸ் பண்ணலாம்.
இப்போ வந்து பசிக்குதே, அதனால எல்லாம் சாப்பிட வந்திருக்கோம். வாங்க போய் என்ன சாப்பிடலாம் அப்படின்றத பார்ப்போம்.
ரொம்ப ஃபேமஸான ஊர். என்னன்னா எங்களுடைய ரோல் மாடல் கமலஹாசன் பிறந்த ஊர் பரமக்குடி.
சோறு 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 சோறு.
குழல் மீட்டோடு தமிழச்சிக்கு வணக்கம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் பெண்கள் எதற்கும் சளைத்தவர்கள் இல்லை.
இப்போ எங்கிட்ட உட்காந்து வாங்கிட்டு வரேன். டோக்கன்.
திரு கல்யாணத்திற்கு மாங்கல்யம் இங்கிருந்துதான் சென்றதாம். அதனால் இது திருமாங்கல்யம் என்ற பெயரை உடைய ஊர். இந்த திருமாங்கல்யம் என்ற சொல் மருவிதான் திருமங்கலமானது. ஆக மதுரையினுடைய
நல்லா நீங்க ஜோரா கைதட்டலாம். திருமாங்கல்யம் தான் உலகத்திலே பெரிய விஷயம்.
பெரிய விஷயம் அந்த திருமாங்கல்யத்தை வழங்கிய ஊர் இந்த திருமங்கலம்.
ஆஹ்
அப்படிப்பட்ட நல்ல ரசிக பெருமக்கள் இங்க இந்த மேடையில வந்து பேசுறது என் தாயினுடைய மடியில உட்கார்ந்து பேசுறது மாதிரி அற்புதமான ரசிக பெருமக்கள் அழகா கைதற்றிய எங்க ஐயா அப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா வர்றேன், முதல் ரவுண்டு போயிட்டு வர்றேன், ரெண்டாவது ரவுண்டு போயிட்டு வர்றேன், போயிட்டு வர்றேன். இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்.
அண்ணா பொண்டாட்டி சமைக்க ஆரம்பிச்சுட்டான்னு அர்த்தம்.
ஆமா, இது நிறைய இருக்கு.
உங்களுக்கு பல விஷயம் இருக்குல்ல.
நடுவர் அவர்களே, உழைப்பவர்கள் ஆண்கள், உட்கார்ந்து தின்பவர்கள் பெண்கள்.
சரியான சாப்பாடு.
ஏன் கணவன் சொன்ன கண் பிளஸ் அவன் ஈக்குவல் டு கணவன். ஏன் கண்ணு? இந்த உடம்புல நடுவர் அவர்களே எங்க அடிபட்டா, இப்ப கால்ல ஒரு முள்ளு குத்துது, உடனே கண்ணு தான் கலக்கும். இந்த கையில ஒரு அடிபட்டுருச்சு, கண்ணுல இருந்தா கண்ணீர் வடியும். என்னை ஒருத்தன் போட்டு அடிக்கிறான், உடனே கண்ணுதான் கலங்குவேன். அது மாதிரி குடும்பத்துல எந்த பிரச்சனையினால முதல்ல ஓடியாந்து கலங்குறவன் கணவன் தான்.
ஏ என்னடா சின்ன பிள்ளை சொல்லி தருது வக்க கட்டவனே.
அதனால பத்து விரலால் உழைத்தால் தான் பெண்ணு வீட்டுல அஞ்சு விரலால அள்ளி திங்க முடியும். இங்க உட்கார்ந்துருக்காங்க என்னுடைய அன்பு சகோதரிகள், இந்த இஸ்லாமிய சகோதரிகள். இவர்களுடைய அப்பா அல்லது கணவர் எல்லாம் பாத்தீங்கன்னா இவர்கள் நல்லா இருக்க வேண்டும் தன்னுடைய இளமையை தொழிச்சு வெளிநாட்டுல கிடப்பான்.
அது இங்கிட்டு.
அவன் என்ன வேலை செய்யறானே உங்களுக்கு தெரியாது. ஆனா மாதா மாதம் பணம் வரும். அவருடைய உழைப்பு தானே இவர்கள் இந்த பொருட்காட்சியில் சந்தோஷமா உட்கார்ந்துருக்காங்க. உண்மையா இல்லையாக்கா? உண்மையா இருந்தா நீங்க எழுதட்டுங்க, ஆ பாத்துக்கங்க.
ஏ லாஸ்ட்டு
அப்ப அவர்களுடைய உழைப்பு இல்லை என்று சொன்னால் இவர்கள் இல்லை.
இந்த சைடு பாருல, நிறைய இருக்குல்ல.
இப்படி நிறைவா சொல்லி முடிக்கிறேன். எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஆட்டோக்காரர் இருக்காருக்கா. அவரு பகல்லையும் ஆட்டோ ஓட்டுவார், இரவுலையும் ஆட்டோ ஓட்டுவார்.
சிறப்பு.
பகல்லையும் ஓட்டுவார், இரவு.
என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உருட்டி இதில் வந்து நம்பர் போட்டோம்னா இதில் இருக்க ப்ரைஸ்லாம் கிடைக்கும். நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்றத பார்ப்போம். டிவி இருக்குது, ஹோம் தேட்டர் இருக்குது, நிறையா இருக்குது. நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். நம்ம எடுக்க போகிற ரேக் இந்தோ இந்த ரேக். போடு போடு. ரெண்டு
ஆறு போட்டுருச்சியா?
எட்டு. திருப்பி போடு.
பதினொன்று பதினொன்று பதினேழு போட்டு போகிற பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி மூணு இருபத்தி மூணு கொண்டா கொண்டா.
இதுலயே மூடி போட்டு தந்துருக்காங்க.
இருபத்தி மூணு போட்டு இந்த டப்பாவை வாங்கி தந்த இந்த பெண்மணியை இந்த இவர் தான். நாங்க உங்களுக்கான பிரைஸ். உள்ள போகணுமா? போயிடுவோம். இங்கே இந்த கடைக்குள்ளெல்லாம் போனாலும் நம்ம வீட்டுக்காரங்க வெளியே வர மாட்டாங்க. திருப்பி இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நாங்கள் திருப்பி இந்த பொருட்காட்சிக்கு வருவோம். அதனால அப்போ வந்துக்கலாம். இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆ வேணுமா? இப்போ வந்து அம்மா வந்து நமக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. உள்ளே போயிட்டு பரவாயில்ல காசு அவங்களே தராங்க. இவ்வளோ வாங்க போகிறது பத்து ரூபாய்க்கு கூட பார்த்தியா? வாங்க வாங்க வாங்க. கூட சைஸ் பெருசே சார். நம்ம தேடி வந்தது எங்கே இருக்கு? நான் தேடி வந்தது ஏய் என்ன தைக்கிறதுடா என்ன? அம்மா இன்னொன்று என்ன கேட்டீங்க? பீலர் எங்க இருக்குன்னு பாரு. இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. இந்த பீலர் ஓகே தானே? அப்படியே உரிக்கணும். இந்த ரெண்டு பொருள் வாங்குறதுக்கு இவ்வளோ பெரிய கூடை. வேற என்னம்மா வேணும்? ப்ரெஷ்ஷு வாங்கவா? அந்த ப்ரெஷ் வாங்கவா? அந்த ப்ரெஷ்ஷு ஆ அதை விட கொடு. அம்மா இது நல்லா இல்லை, தூர தூரமாக விலகி விலகி எடுத்தாச்சே. என்ன இன்னொன்று என்ன வேற கலர் கொடுங்கண்ணே. ரெட்டு பாய்ஷ் thank you. வாங்கியாச்சு. வேற என்னம்மா வேணும்? நாலு பொருளுக்கு பில்லை போட்டுறவா? எனக்கு எதுக்கு அந்த மக்கா? வேணாம். எனக்கு குட்டி சீப்பு இருந்தா சின்னதே இல்லை, இது வேணாம். இந்தா இருக்கு. Thank you. அவ்வளோதான், இவ்வளோதான் வாங்கியிருக்கோம். பில்லு போட போகிறேன்.
வாங்கியாச்சு, முடிஞ்சு போச்சு. நம்ம ஸ்குவாடு வந்து கடைசி நேரத்தில் வந்து வர முடியல. இன்னொரு நாள் ஸ்குவாடு கூட போய்க்கலாம். இப்போதைக்கு பரமே மட்டும்தான் வந்தியா, பரமனோடய முடிச்சிட்டு வந்தாச்சு.